அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சார் படிவத்தை நிரப்பது எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தேர்தல் ஆணையம் வழங்கும் சார் படிவத்தில் என்ன இருக்குது, நிரப்புவது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள், அதாவது சார் தேர்தல் ஆணையம் நவம்பர் 4ஆம் தேதி முதல் மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும் தேர்தல் ஆணையத்தின் கணக்கீட்டு படிவம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்தாலும் இனிவரும் தேர்தலில் வாக்களிக்கவும் வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெறவும் நீங்கள் இந்த படிவத்தை பெற்று கண்டிப்பாக நிரப்பித்தர வேண்டும். ஏனெனில் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் மேற்கொள்வது சிறப்பு சுருக்க திருத்தம், அதாவது சார். இதன்படி வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது, நீக்குவது, திருத்தங்கள் மேற்கொள்வது நடக்கும். ஆனால் தேவைக்கேற்ப குறிப்பிட்ட ஆண்டுக்கு ஒரு முறை சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ளும். முன்னதாக கடந்த 2002ஆம் ஆண்டு சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் அறிவித்து அதற்கான பணிகளை தொடங்கியுள்ளது. இது வாக்காளர் பட்டியலில் முழுமையாக ஒரு முறை சரிபார்ப்பதாகும். இது தொடர்பாக தேர்தல் ஆணைய ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வாக்குச்சாவடி அலுவலர்களாக செயல்படுகின்றனர். ஒவ்வொரு தொகுதிக்கும் தனித்தனியாக நியமிக்கப்பட்டுள்ள அலுவலர்கள் படிவத்தை வீடு வீடாக சென்று வழங்குகிறார்கள். வருகிற டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் நீங்கள் இந்த படிவத்தை நிரப்பி கொடுக்க வேண்டும். படிவத்தை நிரப்புவது எப்படி, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தற்போது இருக்கிற வாக்காளர் பட்டியலின்படி வாக்காளரின் பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், முகவரி, வாக்காளர் பட்டியலின் வரிசை எண், பாகம் எண், வாக்குச்சாவடி பெயர் மற்றும் அமைவிடம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், QR code, தற்போதைய புகைப்படம் ஆகியவை ஏற்கனவே அச்சிடப்பட்டிருக்கும். தற்போதைய புகைப்படத்திற்கு அருகே புதிய புகைப்படத்துக்கு இடமும் இருக்கும். அதில் உங்களுக்கு இப்போதைய புகைப்படத்தை ஒட்ட வேண்டும். இல்லாட்டி பழைய புகைப்படம் தான் அதுவே ஓகே. அதன் பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை நீங்கள் நிரப்ப வேண்டும். வாக்காளரோட பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண் ஆகியவற்றை நிரப்ப வேண்டும். அதுக்கப்புறம் பின்னர் தந்தை பெயர், இல்லாட்டி கார்டியன் பெயர், இல்லாட்டி தந்தை வாக்காளர் அடையாள அட்டை, தாயோட பெயர், தாயாரோட வாக்காளர் அடையாள அட்டை, கணவன் மனைவி பெயர், அப்புறம் அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும். இது கீழே மேடையோட விவரங்களை குறிக்கப்பட்டிருக்கும். 2026 நீங்கள் வாக்களித்திருந்தால் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியலில் உங்களின் விவரங்கள் பதிவிட வேண்டும். உங்களுடைய பெயர், அடையாள அட்டை எண், மாநிலம், மாவட்டம், சட்டமன்ற தொகுதியின் பெயரை குறிப்பிட வேண்டும். ஒருவேளை நீங்கள் 2022 வாக்களிக்கவில்லை என்றால் 2002 வாக்காளர் பட்டியலில் உள்ள உங்களுடைய தாய் அல்லது தந்தை விவரங்களை குறிப்பிட வேண்டும். அதாவது தந்தையின் பெயர், அவரின் வாக்காளர் அடையாள அட்டை எண், சட்டமன்ற தொகுதி, மாவட்டம், மாநிலம் ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும். இறுதியாக வாக்காளரின் கையொப்பம் என்ற இடத்தில் நீங்கள் கையொப்பம் இட வேண்டும். உங்கள் தொகுதி வாக்குச்சாவடி அலுவலரும் கையெழுத்திடுவார். 2002 சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் உங்களுடைய பெயர், தந்தை, தாய் பெயர் இருந்தால் எந்த கூடுதல் ஆவணங்களும் தேவையில்லை. எனினும் சந்தேகம் இருப்பின் வாக்குச்சாவடி அலுவலர் உங்களுடைய அடையாள ஆவணங்களை கேட்கலாம். அந்த வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயரும் இல்லை, உங்களுடைய பெற்றோரின் பெயர் இல்லை என்றால் உங்களுடைய படிவம் அடையாள ஆவணங்களின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் முடிவு செய்யும். அந்த சமயத்தில் அடையாள ஆவணங்களை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். படிவத்தில் வெள்ளை நிற பின்னணி கொண்ட புதிய புகைப்படத்தை ஒட்ட வேண்டும். இரு பிரதிகள் வழங்கப்படும் நிலையில் அதனை பூர்த்தி செய்து ஒன்றை வாக்குச்சாவடி அலுவலர் ஒப்படைக்க வேண்டும். மற்றொன்று பிரதி அவரிடமே ஒப்புதல் பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். படிவத்தை ஜெராக்ஸ் எடுத்து வழங்க முடியாது. அதனால் திருத்தங்கள் இல்லாமல் கவனமாக நிரப்ப வேண்டும். நிரம்பியவுடன் அதை ஒரு பிரதி எடுத்து வைத்துக் கொள்ளலாம் அல்லது ஆவணமாக ஸ்கேன் செய்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய நிரப்புவது கடினமாக இருந்தால் அலுவலரிடம் அல்லது அரசியல் கட்சியின் சார்பில் இரண்டாம் நிலை வாக்குச்சாவடி அலுவலரிடம் உதவியை பெறலாம். தவறுகளின்றி படிவத்தை நிரப்ப வேண்டும். நன்றி.